அகண்ட பிரபஞ்சத்தின் மையத்தில் காலத்தையும் எல்லைகளையும் தாண்டி நிற்கும் ஒரே சக்தி சிவன். அவர் உருவமற்றவர், ஆனால் அனைத்திலும் இருப்பவர். கயிலாயத்தின் பனிமூட்டத்தில் அவர் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அங்கு ஒரு ஓசையும் இல்லை. ஆனால் அந்த மௌனத்திலே பிரபஞ்சம் முழுவதும் இருந்தது. நந்தி அருகில் நின்று சிவபெருமானின் அமைதியை கவனித்துக் கொண்டிருந்தான். அவ்வேளையில் ஒரு ஒளி பரவி வந்தது. அது பர்வதி தேவியின் பிரபஞ்ச ஒளி. தியாகம், கருணை, அனுபவம் அனைத்தையும் தாங்கிய ஒரு தோற்றம். அவர் சிவனின் அருகில் அமர்ந்தார். பிரபஞ்சத்தாய், பிரபஞ்ச தந்தையின் பக்கத்தில். அவ்விருவரும் பேசத் தொடங்கினர். இயற்கையின் ஒவ்வொரு துளியிலும் நான் இருக்கிறேன் என்றார் சிவன். அதை உணரும் ஒவ்வொரு உயிரிலும் நான் இருக்கிறேன் பதிலளித்தார் பர்வதி. அந்த உரையாடல் மனித மனம் எடுத்துக்கொள்ள முடியாத ஞானம். அந்த நேரத்தில் முனிவர்கள், தெய்வங்கள், ஞானிகள் கைலாயத்திற்கு வந்தனர். அவர்களின் மனதில் ஒரு கேள்வி: பிரபஞ்சம் ஏன் உருவானது? சிவன் புன்னகையுடன் சொன்னார், பரப்பும் வெறுமையும் ஒன்றே, உணர விரும்பும் ஒளியே அது. அவர் மூச்செடுத்தவுடன் பிரபஞ்சத்தெங்கும் ஓம் ஓசை அதிர்ந்தது. அந்த ஓசையே படைப்பின் ஆரம்பம். அந்த ஓசை விண்மீன்களை உருவாக்கியது, மண்ணில் உயிர்களை எழுப்பியது, மனத்தின் கதவுகளை திறந்தது. அந்த ஓசையை யார் கேட்டாலும் அவர்களின் மனம் மாறும், கருணை பெருகும், அகங்காரம் கரையும். அப்பொழுது ஒரு மனிதன் கைலாயம் ஏறி வந்தான். அவனது பெயர் சுரபான்மன். அவன் கண்ணீர் வடித்தான். ஓ சிவா, நான் ஏன் துன்பத்தில் இருக்கிறேன்? நான் என்ன தவறு செய்தேன்? சிவன் கண்களைத் திறந்தார். உனக்கு துன்பம் உன் பாவத்தால் அல்ல, உன் உள்ளேயுள்ள அறியாமையால். அவனும் கேட்டான், அறியாமை என்றால் என்ன? சிவன் சொன்னார், நீ உன்னை நீயாக அறியாமல் பிறரை குற்றம் சொல்வது. அந்த வார்த்தைகள் சுரபான்மனின் உள்ளத்தை உருக்கியது. அவன் விழித்தான். அவன் மனம் ஒளிர்ந்தது. அனைத்து குழப்பமும் தெளிவாகியது. பர்வதி மெல்ல கேட்டார், இவ்வளவு எளிதாக ஞானம் கொடுக்கிறீர்? சிவன் புன்னகையுடன் சொன்னார், ஞானம் கடினம் அல்ல, மனிதர்கள் தங்களையே அலட்டிக் கொள்வதால் தான் கடினமாகிறது. அப்போது சிவன் எழுந்தார். அவரின் கூந்தல் அலைத்தது. அம்பிகையும் ஒளிர்ந்தாள். அவர் நடனம் ஆடத் தொடங்கினார். அது ஆனந்த தாண்டவம். அந்த தாண்டவம் அழிவும் படைப்பும் ஒன்றாக இருந்தது. அதில் மௌனமும் இருந்தது, ஞானத்திற்காக. அதில் கருணையும் இருந்தது, துன்பத்தை அழிக்க.
சுரபான்மன் கண்களை மூடியான். அந்த நொடியில் அவன் அனைத்து துன்பத்தையும் இழந்தான். அவனது உள்ளம் அமைதியாய் மாறியது. அவன் உணர்ந்தான், அதுதான் சிவன் அருள். அருள் என்றால் அது வாள் போல அகங்காரத்தை வெட்டும், மழை போல மனதை நனைக்கும், மௌனம் போல ஆழத்தை உணர வைக்கும். நந்தி மெதுவாக சொன்னான், நினைவில் கொள்க, சிவன் தண்டிக்க வருவதில்லை. நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வருகிறார். நாங்கள் உருவாக்குவோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள்.